TOT Talks நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 2 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு சூழ்நிலைகள் காரணமாகவும் பல்வேறு பிரச்சனைகள் காரணமாகவும் நிறுத்தி வைக்கப்பட்ட TOT Talks மீண்டும் பொதுமக்களின் ஆதரவிற்காக இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இன்று நமது சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்துள்ள அண்ணன் யாசின் அவர்களிடம் வந்து 2026 அரசியல் குறித்து ஒரு விமர்சனத்தை வந்து முன்வைக்கிறோம். வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் கலை.
வணக்கம். 2026 அரசியல் வந்து எதிர்பார்க்காததை விட அதிகமாக போய்கிட்டு இருக்கு. அதாவது திமுக, அதிமுக, பாஜக, அதாவது அதிமுக கூட்டணியில் பாஜக, திமுக கூட்டணியில் காங்கிரஸ் இப்படி இருந்த இப்போ அதிமுக கூட்டணி பல்வேறு கூட்டணிகள் மாதிரி பிரிவு பெற்றிருக்காங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதிமுக உட்கட்சி பிரிவு இருக்கிறது, அது ஒரு அந்த கூட்டணிக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது. ஸோ இப்போ எதிர்கட்சின்னு கரெக்டாக ஒரு பொசிஷன் பண்ண முடியாமல் சூழ்நிலை இருக்குது. அதனால் திமுக தனியாக இருக்கிற மாதிரி அவங்களுக்கு இப்போதைக்கு யாரும் பார்த்து பெரிய காம்படிட்டர் யாரும் இல்லாத மாதிரி இருக்குது. இது போக போக ஒரு முடிவாகவும் தோணுது. இன்னொரு 6-7 மாதம் எலெக்ஷனுக்கு டைம் இருக்குல்ல, ஸோ அந்த இடத்துல இதாகும்னு நினைக்கிறேன். அது போக டிஎம்கே கூட்டணி ரொம்ப போன எலெக்ஷனோட இப்போ ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி தானே தெரியுது. இப்போ புதுசாக மக்கள் நீதி மய்யம் கமல்ஹாசன் இருக்காங்க, அவர் பாமக ஒரு நிறுவனர் ஒரு ராமதாஸ் அவரும் உள்ளே வருவாராங்கிற மாதிரி தான் நிலைமை இருக்குது.
அது
அது போக உங்கள் விஜயகாந்த் கட்சி உங்கள் பிரேமலதாவும் இங்கிட்ட அங்கிட்டான ஒரு இதனால திமுக மேற்கொண்டு மேற்கொண்டு உங்களுக்கு வலுவாக இருக்க மாதிரி தான் இருக்குது.
வலுவாக இருக்குது.
ஏடிஎம்கே கூட்டணி போனால் 2021 இருக்கிற மாதிரி இப்போ கூட்டணி இல்லை. கூட்டணி இல்லைங்கிற கட்சியே இல்லை. 2021 ஒற்றுமையாக இருந்தாங்க. இப்போ அது உட்கட்சியை 3-4 பிரிவாகுது. இப்போ நேற்று செங்கோட்டையன்னு தனியாக ஒரு ஒன்று இதாக ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அது எங்கே போய் முடியும் தெரியல. இன்னொரு டைம் இருக்கனால இன்னும் நம்ம கொஞ்சம்
ஏன் இந்த பிளவுக்கு காரணம் என்னவா இருக்குது? ரசிகாந்த் சொல்கிறாங்கன்னா ஓபிஎஸ் வெளில போனாப்புல, அதுக்கப்புறம் டிடிவி இவங்க எல்லாருமே கட்சியை தனித்தனியாக போனாங்க. ஓகே, இப்போ எனக்கு எல்லாருமே ஒன்றிணையணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வச்சாங்க. அதுக்கப்புறம் அதிமுக வலுவாக ஊண்டிக்கிட்டு நிற்கிது. இன்றைக்கி வரைக்கும் இப்போ தேர்தல் பிரச்சாரம் பார்க்குறோம், மக்களை சந்திச்சு இப்போ எடப்பாடியார் வந்து பிரச்சாரத்தை பார்க்குறோம்.
இல்லை
ஆனால் திடீர்னு செங்கோட்டையன் இந்த மாதிரி ஒரு அறிக்கை வர்றதுக்கு காரணம் என்ன? நீங்கள் வந்து 10 நாள் கெடு விடுற அளவுக்கு அப்படி என்ன முக்கியத்துவம் தேவைப்பட்டுச்சு?
இல்லை அதுதானே இதாக இருக்குது. 3 மாதத்துக்கு முன்னாடி அங்கே போய் அமித்ஷா பார்த்துட்டு வந்தார், நிர்மலா சீதாராமன் பார்த்துட்டு வந்தார். திரும்ப ஒற்றுமையாக இருந்த மாதிரி இருந்து திரும்ப இந்த ஆரம்பிச்சிருக்காங்க. யாரும் பின்னாடி இருந்து பண்ணுற மாதிரி
பாஜகவுடைய சரியாக இருக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்களே, ஒரு செல்வ பெருந்தகை சொல்கிறாங்க.
இல்லை, பாஜக கூட்டணி தானே இருக்காங்க. அவர் அண்ணாமலை இருந்தப்ப எங்களுக்கு இதாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ நேற்று ஒரு டிடிவி சொல்லியிருக்காரு. ஸோ அதுதான் உட்கட்சி மேற்கொண்டு மேற்கொண்டு அதிமுகவை பலவீனப்படுத்தணும், ஒருவேளை அதை வச்சு கூட்டணி சீட்டு அதிகமாக வாங்குறதுக்காக பிளான் பண்ணுறாங்களா, இல்லை ஊகெல்லாம் தனி ஏதோ ஒரு உள்கட்சி குழப்பத்தில் அதிகமாக நடக்குது. பட் ஒரு எடப்பாடி பழனிசாமி பலவீனப்படுத்த பார்க்குறாங்க. பட் அவர் போன எலெக்ஷன்லேயே அவருடைய செல்வாக்கை நிரூபித்த மாதிரி தான் இருக்குது. தனியாக நின்று மீன்ஸ் பெரிய கூட்டணி இது இல்லாமல் ஒரு 20% மேலே வாக்கு சதவீதம் வாங்கியிருக்காரு. அவர் பொதுச் செயலருங்கிறத அவரை நிரூபித்து காமிச்சிருக்காரு. ஸோ அவர் கீழே உள்ள இருந்தால் ஒரு ஒன்றும் கரெக்டான ஒரு எதிர்கட்சியாக 2026 டிஎம்கே வலுவான எதிர்கட்சியாக நின்று இது பண்ண முடியுமா தவிர இப்படியே பண்ணிக்கிருந்தால் டிஎம்கேக்கு ஒரு போன எலெக்ஷனில் வாங்கின சீட்டை விட அதிகமாக வாங்குறதுக்கு இப்போ சர்வேலாம் அப்படி தானே வருது. ஸோ அதை நோக்கி போகிற மாதிரி தானே இருக்குது. மக்கள் மத்தியில் அதிருப்தி இருக்குது, அது பெரிய ஓட்டாக மாறி எதிர்கட்சிகளுக்கு வருமானு சொல்ல முடியாத அளவுக்கு தானே இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இந்த இன்னைக்கு காலையில் அந்த மாதிரி போயிருக்கு.
ஆமாம் ஆமாம், அப்போ நமக்கு அது பெரிய அதிருப்தி ஒன்று மக்கள் மத்தியில் பிரச்சனை இருக்குது, அதிருப்தி இருக்க தான் செய்யுது. பட் இதெல்லாம் ஒன்றாக்கி ஒரு எதிர்கட்சி பண்ண வேண்டிய டைமில் இது எலெக்ஷனுக்கு 6 மாதம் இருக்கிறப்ப நீங்கள் எப்படி கொண்டு போவீங்க? அதை நோக்கி போக வேண்டிய சூழல் ஆக்காமல் நீங்கள் உட்கட்சி பிரச்சனையிலே இருந்துச்சுன்னா நீங்கள் யார் இப்போ டிஎம்கே வேர்சஸ் பிஜேபியா, ஏடிஎம்கேயா, தாவேக்காவா இப்படி தான் கொண்டு திமுக தனியாக இங்கே அது பாட்டுக்கு தனியாக அது ஒரு இது இருக்குல்ல அதுக்கு அதோட மைலேஜ் போன எலெக்ஷன் 163 சீட்டு வச்சாங்க டோட்டல் கூட்டணியோட.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இப்போ அதிகமாக போகிறதுக்கு தானே வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு சூழல் இருக்குது.
ட்ரை பண்ணுவாங்க. இல்லை, போன 2 தலைமை இருந்துச்சு, ஓபிஎஸ் இபிஎஸ்ன்னு 2 தலைமை இருந்துச்சு. இந்த 2 தலைமையை வந்து ஒரு தலைமையாக ஆக்க ட்ரை பண்ணி லாஸ்ட்டில் இபிஎஸ் வந்து கட்சியை கைப்பற்றி இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு பொதுச்செயலாளர், அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளராகி இன்னைக்கு கட்சி வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நல்லா போய்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த இடத்துல அதுக்கப்புறம் ஏன் இந்த பிளவுகள் எதுக்கு ஏற்படுது? இது இப்போ செங்கோட்டையன் வந்து இந்த இக்கட்டான சூழ்நிலை, இந்த சூழ்நிலையில் அதாவது அரசியல் வந்து கண்டிப்பாக திமுகவுக்கு எதிராக ஒரு அணியை திரளுது. தமிழக அரசியலே வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திமுக அதுக்கு எதிரான அணியாக இன்னொரு அணியை மொத்தமாக சேர்த்துறாங்க.
இல்லை இவங்கெல்லாம் ஓகே, அதெல்லாம் ஓகே, இவங்கெல்லாம் பிளவுபடுத்தி என்னத்தை பண்ண முடிஞ்சுச்சு அது ஒன்று இருக்குல்ல. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவருடைய இதை நிரூபிச்சிருக்காருல்ல. இப்போ செங்கோட்டையனை தமிழ்நாடு முழுவதும் செல்வாக்கா உள்ள அவரால் அப்படி ஒன்றும் இல்லை.
சொல்ல முடியல.
போனால் பாதிப்பு ஈரோடு மாவட்டத்தில் கொஞ்சம் ஒரு பாதிப்பு ஏற்படுத்தலாம். இப்போ ஓபிஎஸ் வந்தார், என்ன சின்ன சின்ன பாதிப்பு அங்கேயும் ஏற்படுக்குமே தவிர எடப்பாடி மாதிரி நிரூபிக்க முடியலை இல்லை உங்களுக்கு. ஸோ அந்த பேரம் பேசலாமே தவிர மற்றபடி பேர ஒரு கட்சியை நிரூபிச்சு காமிச்சிருக்காருல்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ ஏடிஎம்கே ஒன்றா இருந்து பண்ணால் ஒரு இன்னும் நீண்ட காலத்துக்கு ஒரு பயணிக்க முடியும். இப்படி உட்கட்சி பிரச்சனை தான் ஏடிஎம்கேக்கு பலவீனப்பட்டு திமுக வெர்சஸ் பாஜகங்கிற ஒரு நிலைமையை அது மறைமுகமாக கட்சியை அழிக்கிற இவங்களே கட்சியை அழிக்கிற மாதிரி தானே, கட்சியை இது ஒன்றாக்குற மாதிரி இல்லை.
ஒரு எடப்பாடி
இல்லை கண்டிப்பாக கட்சிங்கிறது ஒரு ஒற்றை தலைமை வேணும்ல.
கண்டிப்பாக அதுக்கு வேணும்ல.
இப்போ திமுக கண்டினியூவாக தொடர்ச்சியாக போயிருக்காங்கன்னா அடுத்தடுத்த தலைமைக்கு ரெடி பண்ணிடுறாங்கல்ல.
ஒரு வேணா அங்கே ஒரு கட்சியுடைய பொதுச் செயலாளருக்கு கெடு கொடுக்குற அளவுக்கு செங்கோட்டையன் கூடிய எந்த அதிகாரம் எப்படி வந்துச்சு அப்படின்னு ஒரு கேள்வியாக
அது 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 அதுதானே ஒரு இதாக இருக்குது. அவர் அடுத்த நாள் அதிரடியாக நீக்கிட்டார்ல, அதுதானே ஒரு ஆளுமையோட இது, அதானே நீக்கத்தானே வேணும். வேற என்ன வேற நீக்கல பதவியில் பறிச்சிருக்காங்க. ஸோ அதுதான், அது பண்ணித்தானே ஆகணும். இல்லைன்னா தொண்டர் மத்தியில் ஒரு அதிருப்தி ஆட்டோமேட்டிக்காக ஒரு அலை உருவாகும்ல. அது கரெக்டாக தான் பண்ணி அவருடைய முடிவு கரெக்டான ஒரு முடிவாக தான் இருக்குது. பட் இப்படியே ஏடிஎம்கேவோட உட்கட்சி பிரச்சனை போய்கிட்டு இருந்துச்சுன்னா இது மேற்கொண்டு பலவீனப்படுத்தும். பட் இது சீட்டு பேரத்துக்காக யார் மறைமுகமாக பண்ணுறாங்கிற ஒரு இது இருக்குது. நாங்கள் யார் அதுங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல.
பலவீனப்படுத்துவது யார் அப்படிங்கிற ஒரு வினா வருது.
இப்போ யார் போன இதை பற்றி பேச வேண்டியதில்லை. இப்போ நம்ம இருக்கிறதுல ஒற்றுமையாக வச்சு என்ன கொண்டு வரணும் பார்க்கணுமே தவிர அது எப்படி ஆகும்? ஒரு டிடிவி என்ன சொல்கிறாருன்னா அவரை தவிர யாராலும் சிஎம் ஆகலாங்கிறார். அது எப்படி?
இப்போ எடப்பாடி ஏற்கனவே சிஎம்மாக இருந்து நிரூபித்தவர், கட்சியை நகரம் கொண்டு போய்கிட்டு இருக்காரு. இப்போ அவர் இல்லாமல் நாங்கள் அவர் இல்லாமல் யாரும் வேணாலும் சிஎம் ஆனாலும் அவர் அப்படி ஒத்துக்க முடியாது. ஸோ இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத நிபந்தனைகள்.
இன்னொரு அறிக்கை வந்து சொல்லப்படுது என்னென்னா, பிரிஞ்சு போன அதிமுக விட்டு பிரிஞ்சு போன தலைவர்கள், ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், டிடிவியாக இருக்கட்டும், இந்த மாதிரி தலைவர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக ஒரு லெட்டர் கொடுக்கப்பட்டதா சொல்கிறாங்க.
ம்
அதாவது ஒவ்வொரு மேடைகள்லையுமே வந்து தியாகம் பண்ணுறோம், நாங்கள் எந்த வித கட்சிக்கு இடையூறும் இல்லாமல் நாங்கள் வந்து அதிமுகவை ஜெயிக்க வைக்கிறதுக்காக போராடுவோம், ஸோ அதனால் அதிமுக ஒன்றிணைங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து.
ம் ஆ இல்லை, அதிமுக ஒன்றாக தானே இருந்துச்சு. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுக ஒன்றுமே சசிகலா பொதுச் செயலராக்கி சிஎம் ஆக்கிறதுக்கு எல்லாம் இது பண்ணதுக்கு யார் யார் வரவோம்னா பண்ணா. இப்போ ஒன்றா தானே இருந்துச்சு. இப்போ யார் போய் ஒன்றா மெரினா பீச்சில் உட்காந்து அந்த இதை ஆரம்பிச்சது யார்?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
நீங்கள் தானே ஆரம்பிச்சீங்க. உதானே ஃபுல்லாக பண்ணி திரும்ப ஒன்றிணைனோம்னா ஒன்றாக இருந்ததை நீங்கள் தானே இது பண்ணீங்க. இப்போ 4 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ கரெக்டாக அந்த பார்த்தா 7 வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப அந்த சூழ்நிலை வருதுன்னா இப்போ யார் பின்னாடி இருந்து இயக்குறா? அதானே இது. ஒன்றா இருந்த கட்சியை இப்போ ஒவ்வொருத்தராக பிளவுபடுத்தி திரும்ப ஒன்றானுன்னு சொன்னால் அவர் ஒருத்தர் தலைமையை உருவாக்கி கட்சியை போராடி கொண்டு வந்து 4.5 வருஷம் ஆட்சியை நடத்தி திரும்பவும் இப்போ 5 வருஷம் ரன் பண்ணியிருக்காரு, எதிர்கட்சியாக இருந்து கொண்டு போயிருந்திருக்காங்கல்ல.
கட்சியை வழிநடத்தியிருக்காப்புல.
திரும்ப ஒன்றினோம் அப்புறம் என்ன உங்களுடைய இதுதான் என்ன?
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதிமுக கட்சியினுடைய பிளவு, தாவேக்காவுடைய வருகை, பாஜகனுடைய செயல்பாடுகள், இது எல்லாம் வந்து திமுகவுக்கு எந்த மாதிரி ஒரு வழியை ஏற்படுத்தும் நினைக்கிறீங்க?
இல்லை, அதாவது எப்படின்னா இப்போ ப்ரெஷர் கொடுக்க வேண்டிய டயத்தில் யாரும் ஒரு இதாக தெரியலை. இல்லை, இப்போ விஜயை சொன்னீங்கன்னா விஜய் அவர் அரசியல் எதிரி, கொள்கை எதிரின்னு ஒரு நிலைப்பாட்டில் இருக்கார். கொள்கை எதிரினா அவர் பிஜேபியோட எப்பவும் கூட்டணி வைக்க முடியாது. கொள்கைனா என்ன? கொள்கைன்னா அரசியல் இன்னைக்கு இருக்க பாருங்க, ஆளுங்கட்சி திமுக எதிர்க்கணுங்கிறாங்க, ஆளுங்கட்சி திமுகனால எதிர்க்குங்கிறாங்க.
ஆமாம், அரசியல் எதிரி மாறிக்கலாம், ஆனால் கொள்கை
நாளைக்கு வேறு கட்சி வந்துட்டா ஸோ அதுதான். அப்போ திமுக கூட அவங்களுக்கு தொடர்ந்து ஒரு எதிர்ப்புலேயே எடுக்க முடியாதானே.
கொடுக்க முடியாது.
அவர் சொல்கிற கருத்துப்படி பார்த்தா அப்படி தானே. கொள்கை எதிரினா எப்பயுமே பிஜேபி கூட்டணி வைக்க முடியாது.
ஆமாம், அரசியல் எதிரி தானே. ஆமாம் ஆமாம்.
அப்போ ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணியில் இருக்கிறப்ப இவர் எப்படி போய் கூட்டணி வைக்க முடியும்?
கொண்டு வைக்க முடியாது.
ஸோ அந்த ஒரு நிலைப்பாடு தானே. அதுபோல் பிரச்சாரம் இப்போ 24லேருந்து திருச்சியிலேருந்து ஆரம்பிக்கிறா சொல்கிறாங்க.
ம்.
அது வந்து ஒரு இதாகும். அவருக்கு ஒரு சினிமாவில் இருந்த மாசு, பட் ஓட்டா கன்வெர்ட் ஆகல. ஏற்கனவே உள்ளாட்சி தேர்தலில் நின்று 40 சீட்டுக்கு மேலாம் ஜெயிச்சிருக்காரு.
இருக்காப்புல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்.
அவருக்கு ஒரு பர்சன்டேஜ் வாங்குவார் கண்டிப்பாக கண்டிப்பாக. அது நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. புது வருகைக்கு ஒரு தாக்கத்தை இருக்கும். அது சினிமாவில் ஒரு மாசான நடிகர் தானே.
ம்.
அதுபோல் அவர் 2009லேருந்து அரசியல் இருந்திருக்காரு தானே. அரசியல் இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஓ.
அதிகாரப்பூர்வமாக இப்போ வந்து 2009லேருந்து ஈழ பிரச்சனையிலேருந்து அவர் ஃபுல் அரசியல் செயல்பாடு தானே. ஈழத்துக்கு போய் நாகப்பட்டினத்தில் உண்ணாவிரதம் இருந்தது. 2014 ஏடிஎம்கேக்கு ஓப்பனாக சப்போர்ட் பண்ணாங்கல்ல. அவர் ஆதரவு கொடுத்தாரு.
ஆமாம், ஆதரவு கொடுத்தாப்புல.
அவங்க அப்பா எஸ்சிஎஸ்சி எல்லா இடத்துலையும் பிரச்சாரம் பண்ணார்.
பிரச்சாரம் பண்ணார்.
அவர் நான் என்ன அணிலாக இருந்து உதவுனேன்னு சொல்லி சொன்னேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அணில் அணில் கிணல் பண்ணுற வார்த்தை தானே.
ஆமாம் ஆமாம், திரைப்படத்தோட ஒரு தகவல் வந்து சீன் வந்துச்சுல, அப்பா நாளோட எதிர்கட்சி இப்படி ஆளுங்கட்சி இப்படி மாதிரி ஒரு.
அதெல்லாம் அதுக்கப்புறம் 2014 மோடி சந்திச்சார் கோயம்புத்தூரில். சந்திச்சார் என்ன அர்த்தம்? அப்புறம் 2014 ஏடிஎம்கேக்கு ஓப்பனாக இது பண்ணார்.
அப்புறம்
2014 மோடியை சந்திச்சார். அப்போ என்ன அர்த்தம் இது? 2016 பெருசாக அவருடைய இது இல்லை, வாய்ஸ் ஒன்றும் இது பெருசாக இது காமிச்சிக்கிறல. ஏன்னா அந்த பட பிரச்சனை இல்லாததுனால ரெண்டு கட்சியும் அங்கே பாஜகவும் சரி ஏடிஎம் கட்சியும் நமக்கு இதாக இருக்குன்னு சொல்லி அமைதியாக இருந்தார். அப்புறம் 2021 அந்த ஓட்டு போகிற அன்னைக்கு கருப்பு சிவப்பு சைக்கிளை போய் திமுகவுக்கு ஆதரவு இது பண்ணங்கிற மாதிரி ஒரு இது வந்துச்சு.
ஆமாம், ஆதரவாக தெரிவித்த மாதிரி இருந்துச்சு.
ஸோ அதுக்கப்புறம் ஒரு அரசியல் நோக்கி இப்போ அரசியல் கட்சி ஆரம்பித்து இது பண்ணி போயிட்டார்ல. ஸோ அவர் ஒரு ஃபேக்டாக இருக்கும். பட் அதிகமாக யாருடைய வாக்குகள் பிரிப்பாருங்கிற ஒரு இது இருக்குது. ஏடிஎம்கேயோட வாக்குங்கிறாங்க, சீமானுடைய வாக்குங்கிறாங்க. திமுகவோட வாக்கு அது திமுக அலைன்ஸ் அப்படியே தானே இருக்குது. பட் பெருசாக ஓட்ட புது வாக்காளரை கவர் பண்ணும்.
திமுகவுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, பெருசாக போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பொது வாக்காளர்கள்
அது போய் ஏடிஎம்கே இந்த கூட்டணிங்கிறத கொஞ்சம் அது வந்து அவர் மெயினாக டார்கெட் பண்ணுறது மைனாரிட்டிஸையும் அந்த ஆதிதிராவிடர்கள் வாக்குகளையும் பிளான் பண்ணுறது. பட் இது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியலை. கூட முஸ்லீம்களுக்கு எதிரான படத்தில் போய் நடிச்சுவிட்டு இப்போ போய் நம்ம தொப்பி வச்சுட்டு நோன்பு வைக்கிறோம் சொல்லி ஓட்டு போடுறோம்னு சொல்லிச்சுன்னா மக்கள் அந்தளவுக்கு இஸ்லாமிய மக்கள் அந்தளவுக்கு நிறையா பார்த்துட்டா இல்லை. ஸோ அந்தளவுக்கு நம்ம படம் நடித்தது ஃபுல்லாக முஸ்லீம் வெறுப்பு படங்கள் நிறையா நடிச்சிட்டான். வேலை ஆயுதம் ஆமாம், திரைப்படத்தில் கூட நிறையா நடிச்சிட்டான்.
திரைப்படம்.
இப்போ திடீர்னு ஒரே நாளில் வந்து நாங்கள் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக நோன்பு வச்சுட்டோம், இஃப்தார் நடத்திட்டோம், ஒரு முஃப்தியை கொட்டி வச்சு பேச வச்சுட்டோம் சொல்லினா ஒரு ஓட்டு போட்டுருவாங்க. பாத ஒரிஜினா கொட்டி வச்சு வச்சோம்னா எங்களுக்கு வீசி இப்படி அந்த ஆதிதிராவிடர் மக்கள் எல்லாம் ஓட்டெல்லாம் அதெல்லாம் இல்லை. அந்தளவுக்கு மக்கள் தெளிவற்ற மக்களாக தமிழ்நாட்டில் இருக்காங்க, அரசியல் தெளிவு இல்லாமல் இருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவர் ஒரு வாக்கு வாங்குவார், அது இருப்பாங்க.
ஆனால் ஆதரிக்கிறதுக்கு ஆள் இருக்காங்கல்ல.
அது எல்லா கட்சியும் எல்லாருக்கும் ஒரு இது இருக்கும், ஆட்டோமேட்டிக் ஒரு வெறுப்பு இருக்கும், ஆட்டோமேட்டிக்காக ஆளுங்கட்சி மேலே அதிருப்தி இருக்கும், எதிர்கட்சி செயல்பாடுகளுடைய பிடிக்காம இருக்கும். ஸோ அந்த ஓட் பேங்க் ஒரு 10% சொல்ல 10 to 20% ஓட்டு டிவைட் ஆகத்தானே செய்யும். பட் அது ஒரு பொதுவாக பார்த்தோம்னா 2006 தேர்தலாக இருக்குமா இல்லை 2016 தேர்தல் முடிவுகளாக இருக்குமாங்கிற ஒரு சந்தேகம்.
இருக்கும், வித்தியாசம் இருக்கும்.
2006 ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் மாதிரி கூட்டணி கட்சி சப்போர்ட்டில் ஓடிச்சு. 2016 ஏடிஎம்கே கூட்டணி கட்சிலாம் தனித்தனியாக பிரிஞ்சு நின்றாங்கல்ல, நான் 3-4 அலைன்ஸாக பிரிஞ்சு நிற்கவும் ஏடிஎம்கே சாலிடாக ஜெயிச்சுங்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு சூழ்நிலை உருவாகும்.
ஆமாம், கண்டிப்பாக சூழ்நிலை உருவாக்கி இருக்கு.
ஒன்றும் இதானா திமுகவுக்கு மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக கூட்டணி கட்சியோட செல்வா கூட நிற்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லையா தனி மெஜாரிட்டியோட வர்ற மாதிரி இருக்கும்.
திமுகவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாது இந்த எலெக்ஷன் நினைக்கிறீங்களா?
பாதிப்பு ஏற்படுத்தாத அளவு பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கணும், அது ஏற்படுத்தாத அளவுக்கு இருக்குது. அதுவும் அவங்க ஸ்கீம்ஸ் நிறையா பண்ணியிருக்காங்களா. அதிருப்தி சொத்து வரி ஏற்றுனது, மின்சார கட்டணம், பஸ் கட்டணம், அந்தந்த பால் விலை உயர்வு, அது ஒரு பிரச்சனை.
ம்.
அந்த மாவட்டத்தில் சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் இருந்தாலுமே இதெல்லாம் பெரிய அளவில் ஒரு கனெக்ட் ஆகி ஒரு எதிர்ப்பு பெரிய மனநிலை, எதிர்ப்பு மனநிலை இல்லை இல்லை.
பாதிப்பு ஏற்படுத்தலை.
அதுதானே நமக்கு ஒரு முக்கியமான ஒரு இதாக எடுத்துக்க வேண்டியிருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் இங்கேயும் சேதாரம் ஏற்படுத்தும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுவும் பெண்களுக்கு நிறையா பண்ணியிருக்காங்கல்ல. இலவச பார்க்குறோம்ல, இலவச பயணம் பஸ்ஸில் போல இலவச பயணம் இருக்குது.
ஆமாம், மகளிர் விடியல் பயணம் 1000
மாதம் மாதம் 1000 ரூபா இதாகும் உங்களுக்கு. பெண்கள் வாட்டு இப்போ ஏடிஎம்கேக்கு தான் இருக்குங்கிறத மாறி இருக்குல்ல. அது ஒரு திமுக பொதுவாக அந்த இது கிடைக்காங்கிற மாதிரி இருந்தப்போ இப்போ அதிகமாக அந்த பர்சன்டேஜ் இதாக இருக்குல்ல. அதனால் பார்லிமெண்ட்டில் 40க்கு 40ங்கிற ஒரு இதை நோக்கி தானே. இப்போ சட்டசபைங்கிறது ஆட்டோமேட்டிக்காக அந்த பிரச்சாரம்லாம் அவங்க பண்ணுவாங்கல்ல. அது கல்வியில் நல்ல இது கல்வி அந்த இதில் கல்வி மகளிருக்கு அந்த இதெல்லாம் பண்ணத்தானே சார் சில சில விமர்சனங்கள் இருக்குது. அதையும் தாண்டி இப்போ உள்ள சூழ்நிலை திமுகவுக்கு தான் ஆதரவு இருக்கும்.
ஆதரவு அதிகமாக இருக்கு.
அது செயல்பாடு அப்படி தானே இருக்குது. உடனே திமுக ஜெயிக்கட்டுங்கிற மாதிரி தான் மற்ற கட்சிகள் இருக்க மாதிரி தான் இருக்குது.
இப்போ நம்ம பெரியவர்கள் பார்க்கும்போது அப்படி தான் தெரிகிற மாதிரி இருக்கு.
அப்படி தானே இருக்குது. நம்ம திமுக அந்த டைம் வந்துடும், நம்ம எல்லாம் 2031க்கு என்ன யார் வர்றதுங்கிற மாதிரி தானே இவரோட அரசியலுடைய பிஜேபியாக இருக்கட்டும்.
இது ஒரு புறம் இருக்கும்போது அதிமுக வந்து மெஜாரிட்டி வாங்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக 118 சீட்டு வாங்கக்கூடாது என்பதற்காக ஒரு
இப்போ இல்லை, இப்போ உட்கட்சி பிரச்சனை, கூட்டணியை தேமுதிமுக வெளியே இருக்கிறது, அது போக ராமதாஸ் அங்கே இதெல்லாம் பார்க்குறப்ப நாங்கள் ஒரு அணியாக இருந்துக்கிறோம், நீ எங்களுக்கு ஒரு 100 சீட்டை கொடுத்துட்டோம், நாங்கள் உங்களுக்கு பிரித்து கொடுத்துக்கிறோம் அப்படிங்கிற இதை நோக்கி ஏடிஎம்கே வந்து கம்மியாக்கணும் அப்படிங்கிற ஒரு இது நடக்கிற மாதிரி தெரியுது.
கண்டிப்பாக
இந்த கூட்டணி ஒரு 50 சீட்டு ஜெயிச்சா இப்போ இங்கே உங்க சிஎம் யார் நிர்ணயிக்கலாங்கிற ஒரு இடத்துக்கு வந்துடுவாங்கல்ல. ஸோ அப்படி மேற்கொண்டு மேற்கொண்டு எடப்பாடியும் ஏடிஎம்கேயும் பலவீனப்படுத்துகிற செயல் மாதிரியும் தெரியுது. இது முறி எடப்பாடி எப்படி செயல்படுவாங்கிறதே ஒரு முக்கியமான விஷயம். இப்போ எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்தப்ப இருந்த சங்கடங்கள், ஜெயலலிதா அவங்க கஷ்டப்படுற சங்கங்களை விட இவர் அதிகமான இவ்வளோ பிரச்சனைகள் அவங்க உட்கட்சி பிரச்சனை அவங்க ரெண்டு சந்திக்காத ஒரு இதை அவர் சந்திக்கிறாரு.
சிரமத்தை சந்திக்கிறாரு. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ இதை மீறி அவர் இது பண்ணுறாரு.
மாற்று கட்சியால் ஒரு பிரச்சனை வந்துச்சு, ஆனால் அதற்கு வந்து உட்கட்சியாலேயே பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறது.
உட்கட்சி அது போய் இவ்வளவு இது அவர் ரெண்டு பேரும் சந்திக்காத ஒரு மேட்டர் நமக்கு இதாக தெரியுது. பட் மத்திய அரசு ப்ரெஷர் இதெல்லாம் தாண்டி இவருக்கு அதுவும் இருக்குல்ல, ஏதாச்சும் ஒன்றுங்கிட்டு தனியாக வந்தால் கூட இடி பிரச்சனை பல பிரச்சனைகளை தாண்டி ஒரு இந்த காலத்தில் ஒரு ஒரு ஏற்கனவே நிரூபிச்சிட்டார்.
கண்டிப்பாக.
இப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷன் இது பிரச்சனை நிரூபிச்சிருக்காரு. 4.5 வருஷம் திறமையாக ஆட்சி பண்ணிட்டார்ல. சின்ன சின்ன விமர்சனங்கள் இருந்தால் கூட ஒரு ஆட்சி பண்ணிட்டார்ல.
ஆமாம், ஆட்சியை வந்து நிறுத்துவோம், கட் பண்ணுவோம், 6 மாதம் தாங்காது, 9 மாதம் தாங்காது அப்படிலாம் விமர்சனம் போய்
அது எவ்வளோ பெரிய அது ஒரு பெரிய இதாக இல்லை. பட் அவரே எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு பெரிய லீடராக ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. பாப்பா அது காலம் இந்த தேர்தலில் அவருக்கு ஒரு ஒரு கரெக்டான ஒரு முடிவை சொல்லணும்னு நம்ம நினைக்கிறோம்.
இதே மாதிரி தான் நம்ம இப்போ அதிமுக கூட்டணி அதை அப்படி பார்க்குறோம். ஒரு பக்கம் தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படின்னு ஒன்று பார்க்குறோம். இப்போ அந்த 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 கூட்டணியுடைய அந்த தேசிய ஜனநாயக கூட்டணி கிடையாது, அதிமுக தான் தலைமை, எடப்பாடி தான் தலைமை அப்படின்னு சொன்னாலும் கூட ஒரு பிஜேபிக்கு வந்து அதிமுக இவ்வளோ சீட்டு தான் கிடைக்கும் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் சொல்லியிருந்தோம். 20 சீட்டு 30 சீட்டு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ போகிற நிலைமையை பார்த்தோம்னா அதிமுக கூட்டணியில் பாஜக வந்து கிட்டத்தட்ட 100 சீட்டுக்கு மேலே கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கி வச்சிருக்க மாதிரி தெரியுது.
இல்லை, அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துறதுக்கு தானே இந்த மாதிரி நடவடிக்கைலாம் தெரியுது. இப்போ செங்கோட்டையன் கிளப்புறது கூட இப்போ இல்லை, உங்கள் கட்சிக்குள்ளே இவ்வளோ பிரச்சனை இருக்காங்க, நீங்கள் எப்படிங்க நீங்கள் எப்படி கூட்டணி தலைமையாக இருக்க முடியும், நாங்கள் சொல்கிறோம் நீங்கள் கேளுங்கிற இதுக்கு கொண்டு வர பார்க்குற மாதிரி தானே தெரியுது. இப்போ அதானே சூழ்நிலை.
இது மிரட்டலாகவே எடுத்துக்கலாம்.
ஆமாம், ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு ஒரு இப்படி ஒரு மூத்த நிர்வாகி பிரச்சனை ஆரம்பிச்சாருன்னா இப்போ நீங்கள் பலவீனமாக இருக்கீங்க இல்லைங்க, நீங்கள் என்ன கூட்டணி தலைமையை முடிவு பண்ணுறீங்க, இப்போ நாங்கள் முடிவு பண்ணுறோங்கிறது கொண்டு வர்றா இல்லை, நாங்கள் எடுத்துக்கிறோம், நீங்கள் இத்தனை சீட்டு எடுத்துங்கன்னா முடிஞ்சு போச்சுல. இப்போ மகாராஷ்டிரா மாதிரி நாங்கள் இத்தனை சீட்டு நாங்கள் தான் சிஎம். ஸோ மெக்கன் மெக்கன் அதிமுக பலவீனப்படுத்த பார்க்குறாங்க. தொண்டர்கள்லாம் ஒரு பக்கம் சப்போர்ட் ஒரு பக்கம் தான் இருக்கு. தானே பொதுச் செயலராக ஸ்டாண்ட் பண்ணி நின்றுட்டார்ல. பார்ப்போம், ஒரு காலந்தே கரெக்டான.
என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி இல்லை, மக்களுடைய மனநிலை இருக்குல்ல 2026 மக்களுடைய.
ஆமாம், இல்லை
ஏன்னா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுக அந்த ஒரு மனநிலையில் மக்கள் இன்னைக்கு வரைக்குமே இருந்துக்கிட்டு இருக்காங்கிற எந்த மாறுபாடுமே இல்லை.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
ஆனால் இன்னைக்கு திமுகவை பிடிக்காதவங்க யாராக இருந்தாலும் அதிமுக திமுக இப்போ ஒரு சமயத்தில் வந்து திமுக கொள்கைகள் செயல்பாடுகள் பிடிக்கல, அந்த கொள்கைகள் செயல்பாடுகள் பிடிக்கலைன்னா கூட அதிமுகவுக்கு ஓட்டு போடுற சூழ்நிலை இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி அந்த மனநிலையே மாறுற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. ஏன்னா மூன்றாவது கூட்டணி வந்து நாம் தமிழர் கூட அவ்வளோ ஈடுபாடு இல்லை. விஜய் உள்ளே வந்ததுக்கப்புறம் தவெகவுக்கு ஓட்டு போடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சூழ்நிலை உருவாக்கக்கூடிய சூழ்நிலை எதனால் உருவாகுது? அப்படி
இதுதான் இப்போ அதிமுகவோட ஒரு கூட்டணி உள்கட்சி பிரச்சனை இருக்குல்ல, டெய்லி ஒரு பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கவும் இப்போ மீடியாவும் அதையே ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
இருக்குல்ல அதிமுகவுக்குள்ள.
வேறு வேறு இது இல்லை. இல்லை ஏடிஎம்கேவோட இப்போ அரசாங்கத்தோட பிரச்சனைகளை இது பண்ணுறதை விட இப்போ டெய்லி இஷ்யூ வந்து இதுதானே ஏடிஎம்கே மேட்டராக ஓடிக்கிட்டு இருக்கவும் மக்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஏடிஎம்கே அதையும் அதை தான் ஏற்படுத்த பார்க்குறாங்க. ஏடிஎம்கே சுத்தமாக இல்லைங்கிற மாதிரி ஒரு சூழல் ஏற்படுத்த பார்க்குறாங்க. பட்டு அப்படி போய் விட்டுற மக்கள் மத்தியில் ஆதரவு இருக்குது. 70% வாங்கியிருக்காங்கல்ல, அதுதானே ஆதரவுக்கு 70 சீட்டு போன 2000 70 சீட்டு ஜெயிச்சிருக்காருல்ல.
இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் ஆதரவு இருக்குது.
அவ்வளோ அதிருப்தி இவ்வளோ இவ்வளோ வராதுங்கிறப்ப 70 சீட்டு ஜெயிச்சிருக்கப்ப
புது சிஎம், புது தலைவர், அந்த மாதிரி.
அவ்வளோ அப்போ அவ்வளோ அதை ஏடிஎம்கேக்கு ஆதரவு இருக்குதுன்னு அர்த்தம். அது மாதிரி இண்டிவிஜுவலாகவும் ஜெயிச்ச மாதிரி தானே. 20%ங்கிற இவருடைய ஆளுமையோடு நிரூபித்த மாதிரி தானே. அதுதான் அந்த உங்களுக்கு ஏடிஎம்கே இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடாதுங்கிறத சிலரோட எண்ணம். அதுக்கு இந்த மாதிரி மாவட்டத்தில் உள்ள நிர்வாகிகள் வந்து பள்ளிகடா ஆகிறதுங்கிறத இது. இதில் திமுகவோட ரோல் ஒன்றும் இல்லை. திமுகவும் ஏடிஎம்கே இருக்குன்னு தான் நினைக்கிறாங்க. லாஸ்ட் ஆர்எஸ் யாரும் நினைக்கிறீர்கள்?
இப்போ கூட்டணி கட்சிகளுமே அது
நமக்கு திராவிட கட்சிகள் தான் இருக்கணும்.
இருக்கும் நினைக்கிறேன்.
நினைக்கிறேன். திராவிட இதுதானே, யாராச்சும் ஒரு ஆள் நம்ம இல்லைன்னா அவங்க இருக்கணுங்கிற ஒரு தானே. அது மீறி போக மாட்டா இல்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ ஏடிஎம்கே ஜெயலலிதா அம்மையார் இருக்கப்ப 61% இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. அவங்க பிற பல வேறு இதாக இருந்தால் கூட முற்போக்கு இதாக இருந்தால் கூட அவங்க இதுதானே கொடுத்தாங்க. ஸோ இந்த திராவிட சித்தாந்தத்தில் வர்றவங்க அதை தானே ஃபாலோ பண்ணி போவாங்க. மக்களும் அதை தானே விரும்புகிறாங்க. ஸோ அப்படியே தான் இருக்குன்னு நினைக்கிறோம். ஓகே, நம்மளை பொறுத்தளவு ரெண்டு கட்சிகளும் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாம், அதிமுக அழிந்து விடக்கூடாது அப்படிங்கிறத விட திமுகவே வந்து அதில்
இப்போ லாஸ்ட் ஆர்ஆர்எஸ் இன்டர்வியூ தொழில் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காருல்ல அவர். தொடர்ந்து சொல்கிற இது அதானே.
திரும்ப சொல்லிக்கிறா
நமக்கு அந்த ஏடிஎம்கே கட்சி எப்படியும் தொடர்ந்து இதாக்கணும் இருக்கணும்.
இருக்கணும் தமிழ்நாட்டில். கண்டிப்பாக.
பட் விஜய் ஒரு சின்ன தாக்கத்தை ஏற்படுத்துவார். இப்போ நம்ம இப்போ பொதுவாக நினச்சது ஏடிஎம்கே விஜய்னா இன்னும் கொஞ்சம் ஒரு விஜய் கூட்டணிங்கிறப்ப இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஒரு இது கிடைக்கும்.
ஏடிஎம் ப்ளஸ் விஜய் கூட்டணி.
அவளுக்கு 20% வாங்கி நிரூபிச்சிருக்காரு. இப்போ இது ஒரு 10% கிடைச்சா 30, 35%ங்கிறப்ப ஓரளவு அப்படியே ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு இல்லைன்னா ஒரு ஸ்ட்ராங்கான எதிர்கட்சியாக ஒரு பொசிஷன் பண்ணிக்கலாங்கிற மாதிரி நம்ம பாஜக இல்லாமல் பாஜக தான் கூட்டணி விஜய் வைக்க முடியாதுல்ல.
பாஜக இல்லாமல் வைக்க முடியாதுல்ல. கொள்கை ரீதியான எதிரி அப்படிங்கிறல, அந்த கொள்கை ரீதியான எதிரி அப்படிங்கிறனால.
வப்பார என்ன அவர் கொள்கை எதிரி அவர் தெளிவாக சொல்கிறாரு. கொள்கை தானே முக்கியம். கொள்கை எதிரிங்கிறதானே மைட்ரு.
ஓகே.
அரசியல் எதிரிங்கிறது இன்னைக்கு ஆளுங்கட்சியெல்லாம் எதிர்க்கிறோம்
இப்போ அதிமுகவும் அதே நிலைப்பாடு தானே. கொள்கை எதிரி தான் பாஜக எல்லாருக்குமே. தமிழக அரசியல் திராவிட கட்சிகளை பொறுத்த வரைக்கும் சரி, தமிழகத்தில் தோன்ற அரசியல் கட்சிகளும் சரி, கொள்கை எதிரி பாஜக.
இல்லை. அது
ஆனால் அன்றைக்கி அதிமுக கொள்கை வேறு, கூட்டணி வேறு.
கொள்கை எதிரி இப்போ பார்த்த மாதிரி 2099 அந்த டிஎம்கே ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் ஒரு அலையன்ஸ் வச்சுக்கிட்டாங்க. அதுதான் கொள்கை இருந்தாலும் எங்களுக்கு ஒரு காமன் மினிமம் ஒரு ப்ரோக்ராம் வச்சு செயல்பட்டாங்க. பட் ஊகம் அந்த மாதிரி ஸ்ட்ராங்கான ஒரு பொசிஷன் எடுக்க சூழ்நிலைக்கு ADMK பல பிரிவாக ஆனனால இதாயிருச்சு. இப்போ கொள்கையை நிறைய இடத்த விட்டு கொடுக்குற மாதிரி தான் ஆயிருச்சு. அப்படி தானே நிறையா திட்டங்கள் உள்ளே வந்துருச்சு. இப்போ ஜிஎஸ்டி அம்மையார் இருக்கவும் ஒரே உள்ளே கொண்டு வரவே இல்லை, இப்போ வந்துருச்சு.
வந்துருச்சு, கொண்டு வர முடியல, வந்துருச்சு,
நீட்டாக விளக்கம் வாங்கியிருந்தாங்க, அப்புறம் நீட்டு உள்ளே வந்துருச்சு. ஸோ அந்த ஸ்ட்ராங்கான ஒரு தலைமையை இருக்க முடியாதனால இவ்வளோ உள்ளே வந்துருச்சு.
நிற்க முடியல.
இப்போ எடப்பாடி ஸ்ட்ராங்கான தலைமை அதுக்கு போராடிக்கிட்டு இருக்காரு.
இன்னொன்று பேசப்படுதுண்ணே, அதாவது எப்படின்னா நமக்கு திமுக வந்து தலைவர்கள் மாற மாற வந்து பின்னாடி தேசிய கட்சியினுடைய கூட்டணி இருந்துச்சு, இருந்துச்சு.
ம் இருந்துச்சு. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனால் அந்த அதிமுக அந்த ஒரு இதெல்லாம் போச்சு அப்படிங்கிற மாதிரி. இப்போ அம்மையார் இருக்கும்போது, ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போதே வந்து எந்த ஒரு கட்சியுமே தேசிய கட்சியை கூட்டணி வச்சுக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு இது. இப்போ அதிமுகவுக்கு காங்கிரஸ் இருக்குது, கம்யூனிஸ்ட் இருக்குது, இந்த மாதிரி ஒரு இருக்குது. ஆனால் அந்த அதிமுக அது இல்லை, அதனால தடுமாற்றமாக இருக்குது அப்படிங்கிறாங்க.
அதான் அதான் இல்லை, நேற்று கூட ஒருத்தர் பதிவு படித்தேன், உண்மைதான் அது. 2000 சோனியா காந்தி வந்ததுக்கப்புறம் அவங்க பெருசாக காங்கிரஸோட இல்லை, பிஜேபியோட இருந்தால் கூட பெரிய அவங்க கரெக்டான ஒரு ஸ்டாண்டில் இருந்தாங்க. கண்டிப்பாக அது ஒரு பின்னாடியில் தேசிய கட்சி இருந்தால் அவங்களுக்கு இப்போ அவர் நல்லா ஒரு வார்த்தை போட்டிருந்தார், போரில் எதிரியோட ஆதரவு நண்பர்கள் கொஞ்சம் இருக்கணும்ல, இல்லைன்னா நமக்கு இந்த மாதிரி சூழ்நிலை தனியாக நிற்கிற மாதிரி சூழல் ஏற்பட்டுருச்சு. நமக்கு பேசுறதுக்கு யாரும் இல்லை. இப்போ திமுக கவர்மெண்ட் ஒரு அலிகேஷன்னா கூட்டணி கட்சி ஒரு 7-8 கூட்டணி கட்சி இருக்கா இல்லை, விமர்சனத்துக்கு பதில் சொல்கிறாங்க, எல்லாத்துக்கும் திமுக பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
கண்டிப்பாக சொல்கிறாங்க, அவசியம் இல்லை, எல்லாத்துக்குமே அதிமுக சொல்கிற மாதிரி இருக்குது.
இப்போ அப்போ சொல்லணும், யாரும் சொல்கிறதுன்னு இல்லை, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்து சொல்கிற மாதிரி சூழல் வந்துருச்சுல்ல. அதுதான் நல்ல தலைமைக்கு வந்து அடுத்த தலைமுறை தலைவர் உருவாக்கி வச்சுட்டு போகிறது பெட்டர் தானே. திமுக நீங்கள் என்ன விமர்சனம் பண்ணாலும் ஒன்று 3 தலைமுறைக்கு உள்ள தலைவர் ரெடியாக்கி வச்சிடறாங்க.
தானே.
நல்லா அரசியல் தலைமையோட இது அதானே, ஒரு குடும்பமே வருதுன்னு இல்லை.
ஆமாம், கண்டிப்பாக. பின்ன வாரிசு அரசியல் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுல்ல உங்களுக்கு.
இப்போ குடும்பம் சொல்றிய, இப்போ இல்லாமல் அது எவ்வளோ பாதிப்பு ஏற்படுத்து, மக்களுக்கு எவ்வளோ பாதிப்பு ஏற்படுத்துறது. நீங்கள் வெளியே போயிடுறீங்க, எவ்வளோ நீங்கள் மறைவான அப்புறம் எவ்வளோ பாதிப்பு ஏற்படுத்துறது. இந்த 6-7 வருஷம் எவ்வளோ போராட்டம், அடுத்த வருஷம் ஸ்ட்ராங் பண்ணி வந்தாலும் உட்கட்சியிலேருந்து அவ்வளோ பிரச்சனை வருதுல்ல. ஸோ அடுத்தடுத்த தலைமைக்கு நம்ம ஒரு நல்லா உருவாக்கி வச்சுட்டு போகிறது தானே நல்ல தலைமைக்கு அழகு.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது அது வாரிசு அரசியலோ அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைல்ல, தேவை தானே, தேவைப்படுது தானே.
தேவைப்படுது இல்லை.
அது மூலம் மக்களுக்கு நல்லது நல்லது தானே.
அதை ஏற்றுக்கிறாங்க, மக்களும் ஏற்றுக்கிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
இப்போ வாரிசு அரசியல் ஏற்றுக்கிற மாதிரி தானே இருக்குது. இப்போ கலைஞருக்கு அப்புறம் ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி அப்படி ஏற்றுக்க தானே வந்துடுறாங்க.
கண்டிப்பாக.
சரி, ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவில் வந்து செங்கோட்டையன் வந்து இப்போ கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டார். அதாவது கெடு கொடுக்குறேன் அப்படி இப்படின்னு போயிட்டார். அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இன்னைக்கு கிட்டத்தட்ட இதுதான் ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்குது தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும். இது வந்து இந்த சித்த விளையாட்டு விளையாடுறதுன்னு ஒரு கட்சி நம்ம சொல்கிறோம் இல்லையா, இவங்க அடுத்து யாரையாவது இதே மாதிரி உட்கட்சி கிளப்புறதுக்காக யாரையாவது ரெடி பண்ணுவாங்களா? அதே கட்சிக்குள்ளே ஒரு நல்ல மிகப்பெரிய ஒரு மூத்த நிர்வாகி யாரையும் ரெடி பண்ணுவாங்களான்னு கேட்கணும்.
அதான் இடி இருக்குல்ல, இடி கையில் பெரிய ஃபைல் இருக்குல்ல, இந்த மாவட்டத்துக்கு பாரு யார் இருக்கா, மாதம் ஒரு ஆளை கூப்பிடலாம்ல, என்ன இருக்குது, எல்லா ஃபைலும் அவங்கள்ட்ட இருக்குல்ல.
ஈடு இருக்குது.
அந்த அளவுக்கு தான் வரலாறு அப்படி தானே இருக்குது. பழைய அமைச்சர்கள் பழைய லிஸ்ட்டு ஃபுல்லாக கவர்னர்கிட்ட பெண்டிங்கில் இருக்குல்ல.
அதுக்குள்ள
அதானே பிரச்சனை. ஒவ்வொருத்துக்கு பின்னாடியும் அந்த இருக்கனால இப்போ இந்த மாதம் இது, அடுத்த மாதம் இன்னொரு பழைய மினிஸ்டரா, அதுக்கு இப்போ அவங்க வேறு வழி இல்லாமல் இந்த மாதிரி பிரச்சனை கிளப்புறோம்.
ம். ஏதாவது ஒரு பிரச்சனை மாதிரி இருக்காங்க.
அதை மெக்கன் மெக்கன் பலவீனப்படுத்துறதானே, ஏதாச்சும் ஒன்று சொல்லி பலவீனப்படுத்துறதானே. அதில் அவங்க எவ்வளோ ஸ்ட்ராங்காக.
தொடர்வதற்கு வாய்ப்பு இருக்குது, தொடர்வதற்கு வாய்ப்பு இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஒவ்வொரு ஆளாக வந்து வெளில வர்ற மாதிரியும் கேள்வி கேட்குற மாதிரியும் செங்கோட்டையன் மாதிரி.
ஒவ்வொருத்தர் அதிகாரத்தை பயன்படுத்துகிறா இல்லை. ஆமாம், அதிகாரத்தை பயன்படுத்தி பண்ணவும் இப்போ அவங்க என்ன பண்ணுறது, தாக்கு பிடிச்சி நிற்கிறது சில பேர் தானே. இப்போ ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணியில வெளியே வந்துட்டாங்க. இப்போ திடீர்னு கூட்டணிக்கு என்ன அவசியம் என்ன இருக்குது? அது பரவாயில்ல பேசப்பட்டுச்சுல, ஒரு ரைடு நடந்துச்சு, அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக தான் குடும்பத்து மேலே ஒருத்தர் மேலே ரைடு நடந்துச்சு, அடுத்து ஆட்டோமேட்டிக்காக கூட்டணி.
கண்டிப்பாக. ம்.
இப்படித்தானே அந்த 10-12 வருஷமாக இப்படித்தானே பார்த்துக்கிட்டு விசாரணை வளையத்தில் வர்றது ஃபுல்லாக அடுத்து சரியாயிருதுல, எப்படி சரியாகாது தானே. இப்போ இந்தியா முழுவதும் அந்த இது நடந்துக்கிட்டு இருக்குல்ல. அது விசாரணை அமைப்புகள் ஃபுல்லாக அந்த அந்த லட்சணத்தில் இருக்குங்கிறதுக்கு ஒரு அடையாளம்.
கண்டிப்பாக. இப்போ கூட்டணி தேவையில்லைன்னு சொல்லி ஒதுக்குன பாஜகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு வந்து முன்வர எடப்பாடியார் வந்து ஏன் பிரிஞ்சு போன கட்சிகளை உள்ளே சேர்க்கறதுக்கு தயங்குறாப்புல? இப்போ அதாவது பிரிஞ்சு போன நிர்வாகிகளை வந்து உள்ள சேர்க்கறது.
அது வந்து அவர் தலைமைக்கு இது ஆகுதுல்ல, அவருடைய தலைமைக்கு இழுக்காதுல்ல. கூட்டணிங்கிறது வேற, கூட்டணி இன்னொரு கட்சியோட இது, அது சேரனைக்கு சேர நாளைக்கு இல்லை, அது வேறு வச்சோம். பட் உங்களுடைய தன்னோட தலைமை ஏற்றுக்கலைங்கிறவங்களோட கூட்டணி எப்படி பயணிக்க முடியும்?
ஓ, ஓபிஎஸ்ஓ டிடிஓ வந்தால் அவருக்கு பிரச்சனை வரும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. அது எப்படி உங்கள் கட்சியில் ஒரு ஆள் உனக்கு எதிர்ப்பாக இருக்கிறப்ப திரும்ப அவரோட பயணிக்கிறப்ப அந்த மனக்கசப்பு இருக்க தானே செய்யும். அந்த வார்த்தைகள் அப்படி தானே நிற்கும், அது சரியாக வராதுல்ல. அதுதானே அந்த ஒற்றை தலைமையாக இருக்கணும்னா அந்த அந்த அந்தருடைய ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து அது ஸ்ட்ராங்கான கட்சி கட்டுக்கோப்பாடு அதானே.
அந்த ஒரு ஒருவேளை உள்ளே வந்துட்டாங்கன்னா தன்னுடைய தலைமைக்கு வந்து பாதுகாப்பு வரும் அப்படிங்கிற மாதிரி அதனால
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. கூட்டணிங்கிறது வேற. இப்போ அண்ணாமலை கொஞ்சம் பேசினாரு, உங்களுக்கு மனக்கசப்பு ஏற்பட்டுச்சு. நான் கூட்டணி இருக்கணும்னா ஒரு வேணாங்கிற மாதிரி ஏதோ ஒரு பேச்சுவார்த்தை ஓடிச்சு வரல, அவரை மாற்றிட்டாங்க. இப்போ நயினார் நாகேந்திரன் கொண்டு வந்துட்டாங்க. நயினார் ஏற்கனவே ஏடிஎம்கேல அமைச்சராக இருந்தவர். ஸோ நல்ல ரிலேஷன்ஷிப் வேணுங்கிறது இதெல்லாம் கொண்டு போயிருக்காங்க. அவ்வளோ.
இருக்காங்க. ஆனால் இப்போ வந்து அதே வந்து பிரிஞ்சு போன, அதாவது ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும் டிடிவியாக இருக்கட்டும், உங்களுடைய நிலைப்பாடு பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு கொடுத்த ஆதரவு, அதாவது பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலைக்கு கொடுத்த ஆதரவை விட அவர் நாகேந்திரனுக்கு, நயினார் நாகேந்திரனுக்கு வந்து ஏன் இப்படி கம்மியாக கொடுக்குறா, ஒரு வந்து சரியில்லை, தலைமை சரியில்லைங்கிற மாதிரி விமர்சனம் பண்ணுறாங்க.
ஸோ அதுதானே. அவர் எடப்பாடியோட ஒரு மோதல் பக்கம், எடப்பாடியோட ஒரு முதல் பக்கம் கடைப்பிடிச்சார்ல. எடப்பாடியோட முதல் பக்கம் கிடச்சி உங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருந்தார்.
அண்ணாமலை வந்து
சப்போர்ட் இப்போ நயினாருக்கு அது இல்லை, ஏடிஎம்கே கூட நம்ம கரெக்டாக கொண்டு போவோம், எலெக்ஷனில் சந்திப்போம்னா அவர் பின்னணி அரசியல் டைரக்டாக பண்ணுறார்.
ஏன்னா ஏற்கனவே பழகணுங்கிறனால.
இடத்துல அரசியல் எப்படி இருக்கணும் அப்படி தானே பண்ணணும். கூட்டணி யாரோட இருக்கமோ அவங்களுக்கு கூட தானே அவர் பண்ணுற அரசியல் இப்போ உள்ள இதுக்கு கரெக்டு தானே. அது நம்ம தப்பு சொல்ல முடியாது. அண்ணாமலை பண்ணது அது வேற மாதிரியான ஒரு அரசியல். எடப்பாடியை பலவீனப்படுத்த பார்த்தாரு, இவர் எடப்பாடியை பலவீனப்படுத்தலை கதைப்பத்தை பார்க்குறாரு.
கூட்டணியை வலுப்படுத்த பார்க்குறாரு.
அதுதானே கரெக்டான ஒரு முறையான அரசியலாக இருக்குது. பின்னாடி பண்ணுற அது இது இல்லை இல்லை. கண்டிப்பாக அதுதானே நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியிருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓ, அதனால தான் அதோட அதனால கூட அண்ணாமலை வந்து ஆதரிக்கலாம் அவங்க பிரிஞ்சு போனவங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக அது ஒரு இது இருக்குல்ல. அண்ணாமலை மாதிரி இல்லை நயினார் இருக்காரு தெரியுமா? இப்போ அண்ணாமலை மாற்றுறதுக்கு காரணம் நயினாருக்குன்னு தெரியாமல் இருக்கும். எந்த சூழ்நிலைக்கும் மாற்றப்பட்டான்னு தெரியும். அப்போ நம்ம அது கரெக்டான ஒரு இதில் தலைமை தானே சொல்லியிருக்கோம்.
கண்டிப்பாக.
நீங்கள் எடிமுறை இடங்கணமாக இருக்கும், கூட்டணி கட்சி அடுத்த எலெக்ஷன் கொண்டு வந்து சொல்லியிருக்கோம். அவர் அதை ஃபாலோ பண்ணி போவார் தானே.
வரல.
ஒரு அண்ணாமலை கொடுத்த அசைன்மெண்ட் அப்படியா இருந்திருக்கும், நமக்கு இது வெளியே தெரியாதுல்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம், விமர்சனம்லாம் பண்ணார்ல எடப்பாடியார், விமர்சனம் பண்ணார் வேறமா.
ஸோ அதுதானே. இப்போ admk பாஜக கூட்டணி ஒரு பொருந்தாத கூட்டணி மாதிரி தானே போய்கிட்டு இருக்கு, ஒரு போய்கிட்டு இருக்கு. மக்கள் வந்து புறக்கணிக்கிறாங்க. திரும்ப திரும்ப ஏதோ ஒரு நிர்பந்தத்தில் கூட்டணியாக இதாக வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. 2-3 எலெக்ஷனாக பூரா தோல்வி தானே சந்திச்சிருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நன்றி. நிச்சயமாக இதுவரை தங்களுடைய கருத்துக்களை வந்து பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி அண்ணே. மீண்டும் அடுத்த வாரம் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது வே கலைவாணன்.